kaliya perumal vathiyar அப்படின்னா யாருங்க அது? விடுதலை படத்தின் உண்மையான ஹீரோ இவர்தான். இந்த கதாபாத்திரத்துல தான் நம்ம மக்கள் செல்வன் vijaysethupathi வந்து நடிச்சிருப்பாரு. அதாவது விடுதலை படத்தோட இரண்டாம் பாகம் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுள்ள நிலையில உண்மையில் அந்த படத்துல இடம்பெற்றுள்ள kaliya perumal vathiyar யார், ஒடுக்கப்பட்ட மற்றும் நலிவு நிலை தொழிலாளர்களின் வளர்ச்சியில அவரோட பங்கு என்ன அப்படின்னு குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. vetrimaran இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய இந்த விடுதலை இரண்டாம் பாகத்துல vijaysethupathi நடித்துள்ள Perumal vathiyar கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா மிகவும் பேசு பொருளா மாறி இருக்கு இன்றைய இணையத்துல. இந்த பெருமாள் வாத்தியாரோட இயற்பெயர் kaliya perumal. Cuddalore மாவட்டம் பெண்ணாடம் அருகே உள்ள சவுந்தர சோழபுரத்தை பூர்வீகமாக கொண்ட புலவர் kaliya perumal தன்னோட ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சாதி கொடுமைகளுக்கு எதிரான பெரியாரோட கொள்கையின் மீது கொண்ட மோகத்தால திராவிடர் கழகத்துல வந்து தன்னை இணைச்சிக்கிட்டாரு. பின்பு இடதுசாரி தத்துவத்துல ஏற்பட்ட நாட்டம் காரணமா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில இணைந்த kaliya perumal அவர்கள் கடலூர், அரியலூர் பகுதியில அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வந்தாரு. தமிழ் இலக்கியத்துல பட்டம் பெற்ற kaliya perumal அவர்கள் 1960களில் அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பியில் உள்ள பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணியாற்றினாரு. இருப்பினும் சாதி ஒழிப்பில தீவிரம் காட்டி வந்த kaliya perumal அவர்களால் ஆசிரியர் பணியில கவனம் செலுத்த முடியல. ஆசிரியர் பணியை துறந்து முழு நேர அரசியல்ல இறங்கிய kaliya perumal தனது தோழர்களுடன் இணைந்து நிலப்பிரபுக்கள், சர்க்கரை ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக பல தொழிலாளர் போராட்டங்களை நடத்தினாரு. தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிறுவனர் சாரு மஜும்தார் கொள்கையின் மீது பிடிப்பு ஏற்பட்டு kaliya perumal ஏழை எளிய மக்களிடம் அதிகமாக வட்டி வசூலிப்பவர்கள் மற்றும் பொது சொத்துக்களை அபகரிப்பு செய்கிறவங்களுக்கு எதிராக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டாரு. kaliya perumal நடத்திய அறுவடை இயக்கம் கிராமப்புறங்களில் பிரபலமான நிலையில தொடர்ந்து ஆயுதம் தாங்கிய போராட்டத்திலும் kaliya perumal ஈடுபட்டாரு. கடந்த 1987ஆம் ஆண்டு அரியலூரை அடுத்த மருதையாற்று பாலத்தை குண்டு வைத்து தகர்க்க kaliya perumal திட்டமிட்ட நிலையில சேதமடைந்த பாலத்துல பயணித்த மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்துக்கு உள்ளாகி 50க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. இதுல கொலை வழக்கில் கரியபெருமாளுக்கும் அவருடைய மூத்த மகன் வள்ளுவனுக்கும் நீதிமன்றம் தூக்கு தண்டனை வழங்கியது. மேலும் கரியபெருமாளின் இரண்டாவது மகன் சோழ நம்பியார் உள்ளிட்ட 5 பேருக்கு கடலூர் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதிச்சாங்க. பின்னர் கரியபெருமாள் மற்றும் அவரது மகன் வள்ளுவனுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குல kaliya perumal உள்ளிட்டோருக்கு பருள் கிடைத்த நிலையில பின்னர் வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். இந்த நிலையில சென்னை சிறையில் இருந்த தனது தந்தையை விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் சந்தித்து பேசியதாக கலியபெருமாளின் இளைய மகன் சோழன் நம்பியார் தெரிவித்திருக்காரு. பிரபாகரனுக்கு கலியபெருமாள் மார்க்சிய புத்தகங்களை இந்த சந்திப்புல பரிந்துரைத்ததாகவும் சோழன் நம்பியார் நினைவு கூர்றாரு. 2007ஆம் ஆண்டு உயிரிழந்த கலியபெருமாளுக்கு அவரோட சொந்த ஊர்ல நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் அவர் வாழ்ந்த வீடோ ரொம்ப சிதிலமடைந்து காணப்படுது. இந்த கதாபாத்திரத்தை தான் விஜய் சேதுபதிகள் ஏற்று நடிச்சிருப்பாரு. ஆனால் கிளைமேக்ஸில் வந்து அவங்க வேற மாதிரி ஒன்று பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து இந்த கதாபாத்திரம் புலவர் கலியபெருமாளோட கதாபாத்திரம் தான் அப்படின்னு சொல்லப்படுறது உண்மையாகுது. அதே நேரம் விஜய் சேதுபதியோட இந்த கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து வீரப்பன் அவர்களுடைய அந்த வாழ்க்கையையும் கூறுவதாக நமக்கு வந்து தெரிய வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.